ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்யசாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் 528. ஓம் நிகமாக மகோச்சராய நமக. வேதங்களாலும் சாஸ்திரங்களாலும் அறியப்படுபவருக்கு நமஸ்காரம். ஆத்மானுபவம் பெற வேண்டும் என்ற நோக்கத்துடன் ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி ரமணாசிரமம் சென்று அங்கு தங்கியிருந்து ஓரளவு முன்னேற்றம் கண்டவுடன் பகவான் ஸ்ரீ ரமணரால் வடதிசை நோக்கி அனுப்பப்பட்டார். பல ஊர்கள் சென்று பல மகான்களை சந்தித்து மெஹர் பாபா, பின் அவர் மூலமாக சகோரி உபாச்சனி பாபா ஆகியோரை சந்தித்தார். உபாச்சனி பாபா வாயிலாக ஸ்ரீ சாய்பாபா பற்றி அறிந்து கொண்டு சீரடி சமாதி ஆலயத்துக்கு வந்ததும் அங்கே அவருக்கு சாட்சாத்காரம் கிட்டியது. அதோடல்லாமல் பாபாவால் அவர் சாயி பிரச்சாரம் செய்யவும் பணிக்கப்பட்டார். 1936ஆம் ஆண்டு முதல் சென்னையில் சாயி பிரச்சாரம் தொடங்கிய ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி பத்திரிகைகளில் பாபா நிகழ்த்திய அற்புதங்களை விளக்கி அவர் ஒரு மகான் என எழுதி வந்தார். மந்திரவாதிகளும் செப்பிடு வித்தைக்காரர்களும் கூட அற்புதங்கள் செய்து காட்டுகின்றனர். அவர்களும் மகான்கள் ஆகிவிட முடியுமா என்ற கேள்வி எழுந்தது. அதன் பின்னர் ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி வேதங்கள், உபநிடதங்கள், ஸ்ரீமத் பாகவதம், ஸ்கந்த புராணம், பகவத்கீதை போன்ற ஆன்மீக பொக்கிஷங்களில் இருந்து மேற்கோள்கள் காட்டி அந்த அடிப்படையில் பிரம்மனை கண்டறிந்த இறை அனுபவம் பெற்ற ஒரு தெய்வீக புருஷர் சமர்த்த சதுகுரு சாயி என்று விளக்கி ஸ்ரீ சாய்பாபாவின் வாழ்க்கை வரலாறு, லைஃப் ஆஃப் சாய்பாபா என்ற விரிவான நூலை படைத்தார். அது பல ஆண்டுகளுக்கு பின் தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டு உள்ளது. இந்த நூலையும் ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி படைத்துள்ள இதர சாயி இலக்கிய குவியலையும் படைத்தால் இந்த நாமாவின் பொருள் விளங்கும். இந்த நூல்கள் சென்னை அகில இந்திய சமாஜத்தால் பிரசுரிக்கப்பட்டுள்ளன. ஸ்லோகம் 529. ஓம் நித்ய சர்வகதஸ்தானவே நமகே. எல்லாவற்றிலும் நிரந்தரமாக அழிவற்றவராக காணப்படுபவருக்கு நமஸ்காரம். இந்த துதி கந்தல் கப்னி அணிந்து தகர குவளை சோழ்நாப்பையுடன் பிக்ஷை பெற்று வேப்ப மரத்தடியிலும் பின்னர் பாழடைந்த மசூதியிலும் தங்கி வந்த பக்கீர் தோற்றத்தை குறிக்கும் துதி அல்ல. அந்த பக்கீர் உருவில் உள்ளிருந்து பரமாத்மா ஸ்வரூபமாக வரையறை இல்லாமல் எல்லாமும் அறியும், எங்கும் நிறைந்தும் அழிவற்று எப்போதும் இருந்து அருள்வாளிக்கும் பாபாவை இந்த துதி குறிக்கிறது.
பாபா அவ்வப்போது நான் இந்த தேகம் அல்ல, தேகி அதாவது சரீரத்தை உடையவன் என்றும், என் குரு என்னை இந்த சரீரத்திலிருந்து வெளியே எடுத்து விட்டார் என்றும், பாபா என்பது இந்த 3.5 முழ சரீரம் அல்ல என்றும் கூறி வந்துள்ளார். அது எவ்வளவு சத்தியமானது என்பது பாபா உடலை விடுத்து சமாதி எய்தி 100 ஆண்டுகள் நிறைந்தும் இன்றும் சீரடியில் மட்டுமல்லாது எங்கும் வியாபித்து பல ஆயிரம் ஆலயங்களிலும் லட்சக்கணக்கான பக்தர்களின் இதயங்களிலும் குடிகொண்டு அருள்பாலித்து வருவதிலிருந்து அறியலாம். சாய்பாபா சீரடியில் மட்டுமே இருக்கிறார் என்று எண்ணுபவன் பாபாவை காண முற்றிலும் தவறிவிட்டான் என பாபாவை மொழிந்துள்ளார். ஸ்லோகம் 530. ஓம் நித்ய திருப்தாய நமக. எப்போதும் நிறைந்த மனதுடன் இருப்பவருக்கு நமஸ்காரம். ஒருவருடைய மனதில் ஆசைகள், எதிர்பார்ப்புகள் இருந்தால்தான் அவை கிடைக்காவிட்டால் அதிருப்தி, கிடைத்து விட்டால் திருப்தி அடையாமல் மேலும் மேலும் கிடைக்க வேண்டும் என நினைப்பது. உதாரணமாக ஒருவன் வேலை கிடைக்க வேண்டும் என வேண்டுகிறான். வேலை கிடைத்து விட்டால் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்றவை வேண்டும். வயதாகி ஓய்வு பெற்ற பின் கூட ஓய்வூதியம் அதிகம் வேண்டும். இவ்வகையில் ஒவ்வொரு ஆசை நிறைவேறினாலும் முடிவில்லாமல் மேலும் மேலும் எதிர்பார்ப்புகள் ஒன்றன் பின் ஒன்றாக வந்து கொண்டே இருக்கின்றன. ஆகவே திருப்தி அல்லது நிறைந்த மனது கிட்டுவதற்கு அரிது. ஸ்ரீ சாய்பாபாவை பொறுத்தவரையில் அவர் ஒரு பக்கீர். பட்டாட்டோபங்கள் அவர் மீது திணிக்கப்பட்ட போதும் அவர் படுத்தது ஒரு சாக்கு துணி மீது அல்லது தரை மீது விரிக்கப்பட்ட ஒரு கோணிப்பாய் மீது. உடை அதே பழைய கப்னிதான். வாழ்நாட்கள் முழுவதும் பிச்சையால் பெற்று வந்த உணவை உண்டே உண்மையான ஒரு சன்னியாசியாக அவர் வாழ்ந்தார் என ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி அழகுபட அழுத்தம் திருத்தமாக எழுதியுள்ளார். புலன்களை கட்டுப்படுத்தி இறை அனுபவம் பெற்று பிறருக்காக மட்டுமே வாழ்ந்த ஸ்ரீ சாயிநாதன் நிறைந்த மனது உள்ளவராகவே திகழ்ந்தார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.